ஆடி மாதம் மாதங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஓர் மாதம். ஆடி மாதத்தை அடிப்படையாக வைத்துத்தான் பல சுப நிகழ்ச்சிகளை முன்னோர்கள் நடத்தினர். ஆடியை கற்கடக மாதம் என்றும் அழைக்கிறார்கள். மாதங்களை பொறுத்தவரை உத்தராயணம், தக்ஷாயணம் என இரு பிரிவுகள் உண்டு. இதில் தக்ஷாயணம் புண்ணிய காலம் ஆடி மாதத்தில் துவங்குகின்றது. தக்ஷணாயனம் துவங்கும் ஆடி மாதத்தில் சூரியனில் இருந்து சூட்சம சக்திகள் வெளிப்படும். வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜபங்கள், மாந்திரீகம் ஆகியவற்றிற்கு ஆடி மாதம் சிறந்ததாக கருதப்படுகின்றது. பிராணவாயு அதிகமாக கிடைப்பதும் ஆடியில்தான். ஜீவ ஆதார சக்தி அதிகம் உள்ள மாதமாகவும் ஆடி மாதம் கருதப்படுகின்றது. ஆடி மாதத்தை சக்தி மாதம் என்றும் பண்டைய ஜோதிட நூல்கள் குறிப்பிட்டுள்ளன. எனவே இந்த மாதத்தில் விதை விதைப்பதை முன்னோர்கள் மேற்கொண்டனர். ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழி உருவானதற்கும் இதுவே காரணம். உத்தராயண காலத்தில் சூரியனிலிருந்து வெளிப்படும் கதிர்களை விட தட்சிணாயன காலத்தில் சூரியனின் ஒளிக்கதிர்கள் விவசாயத்திற்கு உகந்ததாக இருக்கும். சுற்றுப்புறத்தை தூய்மையாக்கி தெய்வங்களை வழிபட்டு உள்ளுணர்வை மேம்படுத்தி கொள்ளவும் ஆடி மாதம் பயன்படுகின்றது. வேப்பிலையை அம்மனுக்கு சாத்தி வணங்குவதும் கூழூற்றும் விழா நடத்துவதும் ஆடி மாதத்தின் சிறப்பு. இதற்கு காரணம் ஆடி மாதத்தில் கிடைக்கும் வேப்பிலை கொழுந்துகளுக்கு அபார மருத்துவ தெய்வீக குணங்கள் உண்டு. ஆடி மாதத்தில் பொதுவாகவே காற்று அதிகமாக வீசும். அந்த காலத்தில் எளிதில் ஜீரணிக்கக்கூடிய வகையிலான உணவுகள் சாப்பிடுவது நல்லது. இதனால் தான் கூழ் ஊற்றுகின்றார்கள். இதனால் ஆரோக்கியம் மேம்படும். துர்க்கை, காளி உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டிற்குரியதாகவும் ஆடி மாதம் விளங்குகின்றது. இதேபோல் 18ஆம் பெருக்கு எனப்படும் ஆடி 18 விழா மிகவும் உன்னதமானது. அன்றைய தினம் எந்த நட்சத்திரம் எந்த திதியில் வந்தாலும் புதிய முயற்சிகளை அனைத்து தரப்பினரும் மேற்கொள்ளலாம். ஆடிப்பெருக்கு தினத்தில் நதியோரம் உள்ள கோயில்களில் கன்னி பெண்கள் வழிபாடு செய்தால் சிறப்பான கணவர் அமைவர். சுமங்கலி பெண்கள் இது போன்று வழிபாடு நடத்தினால் அவர்களின் துணைவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். சப்த கன்னிகளை உருவாக்கி ஆடிப்பெருக்கு வழிபாடு மேற்கொள்வதும் நல்ல பலனை தரும். ஆண்டாள் அவதரித்த தினம் ஆடிப்பூரமாகும். அன்றைய தினம் திருவெள்ளிபுத்தூர் கோவிலில் ஆண்டாள் நந்தவனத்திற்கு எழுந்தருள்வார். அப்போது திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, திருப்பல்லாண்டு பாடி வழிபட வேண்டும். இதனால் நாம் வேண்டிய அனைத்து பிரார்த்தனைகளும் நிறைவேறும். அதுபோல ஆடி பௌர்ணமி தினத்தில்தான் ஹயக்ரீவர் அவதாரம் நிகழ்ந்தது. எனவே அன்றைய தினம் வைணவ தலங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு கூழ் படைத்து வழிபட்டால் அன்னையின் மனம் குளிர்ந்து அருள் வழங்குவார் என்பது நம்பிக்கை.
சிலர் ஆடி மாதத்தை பீடை மாதம் என்று சொல்வார்கள். இது அவர்களது அறியாமை என்றே சொல்ல வேண்டும். உண்மையில் பீட மாதம் என்றுதான் அதற்கு பெயர். அதாவது இறைவனை நமது மனமாகிய பீடத்தில் வைத்து வழிபட வேண்டிய மாதம் என்பதே இதன் உண்மையான பொருள். ஆடி மாத வெள்ளிக்கிழமை அம்பிகையை வழிபட்டால் வீட்டில் சுபகாரியங்கள் தங்கு தடையின்றி நடைபெறும். அம்மனை வழிபடும் பொழுது லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி வழிபட வேண்டும். ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் இருப்பது கூடுதல் பலன்களை அள்ளித்தரும். ஆடி செவ்வாய் தேடி குழி என்பது பழமொழி. அதாவது பெண்கள் விரதமிருந்து எண்ணெய் தேய்த்து குளித்து அம்மனை வழிபட்டால் பெண்களின் மாங்கல்ய பலம் கூடும் என்பது நம்பிக்கை. ஆடி மாதத்தில் அம்மனுக்கு சாற்றப்படும் வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டால் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், செல்வம் மற்றும் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். ஆடி மாதத்தை பண்டிகைகளின் தொடக்க மாதம், அதாவது பக்தி மாதம் என்றே சொல்லலாம். பூமாதேவி அவதரித்த உன்னத மாதம். அதனால்தான் ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதமாகவும் பண்டிகைகளின் தொடக்க மாதமாகவும் கொண்டாடப்படுகின்றது. மேலும் ஆடி மாத சிறப்புகளாக அம்மனுக்கு பால் குடம் எடுத்தல், பொங்கல் வைத்து வழிபடுதல், சிறப்பு பூஜைகள் செய்தல், தீ மிதித்தல், கூழூற்றுதல், அம்மன் கோயில்களுக்கு சென்று வழிபடுதல் என்று இந்த மாதம் முழுவதும் வழிபாடு மாதமாகிறது. ஆடி வெள்ளி, ஆடி அமாவாசை, ஆடி பூரம், ஆடி கிருத்திகை, ஆடி தபசு, ஆடி பௌர்ணமி, ஆடி பெருக்கு, வரலட்சுமி விரதம் என்று பல பல விசேஷ நாட்கள் இந்த மாதத்தில் வருகின்றன. இத்தனை சிறப்புகள் மிக்க ஆடி மாதத்தில் நல்ல காரியங்களை ஆரம்பிக்க கூடாது, செய்யக்கூடாது என்ற கருத்து நிலவுவதற்கு காரணம் உண்டு. இந்த மாதத்தில் விரதங்கள், வழிபாடுகள், கோவில் திருவிழாக்கள் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். ஆன்மீகத்திலும் இறை வழிபாட்டிலும் மனப்பூர்வமாக ஈடுபட வேண்டியிருப்பதால் மற்ற காரியங்களில் அல்லது விசேஷங்களில் கவனம் செலுத்துவது சிரமம். இறைவனை துதிப்பதற்கும் அவன் சிந்தனையாகவே ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று தரிசனம் செய்வதற்கும் இடையூறாக மற்ற விழாக்கள், நிகழ்ச்சிகள் இருந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் மற்ற சுப விசேஷங்கள் இந்த மாதத்தில் தவிர்க்கப்படுகின்றன. ஆடி வெள்ளியில் அம்மன் கோயில்களில் சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. கூழ், வேப்பிலை, எலுமிச்சை போன்ற பிரசாதங்கள் அம்மனுக்கு படைக்கப்படுகின்றன. ஆடி வெள்ளிக்கிழமைகளில் விரதம் இருப்பது பல்வேறு நன்மைகளை தரும். ஆடி வெள்ளியில் அம்மனை வழிபடுவதற்கு முன் குலதெய்வத்தை வணங்குவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆடி வெள்ளியில் அம்பிகையை ஆதிபராசக்தியாக அலங்கரித்து வழிபட்டால் வீட்டில் செல்வ வளம் பெருகும். ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் இருப்பதன் மூலம் லக்ஷ்மி தேவியின் அருள் கிடைக்கும்.
ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம் மட்டுமல்ல, முருகப்பெருமானின் வழிபாட்டிற்கும் மிகவும் ஏற்றதாகும். ஆடி மாதத்தில் முருகப்பெருமானுக்கு எடுக்கக்கூடிய மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று ஆடி கிருத்திகை. இவ்விழா அனைத்து முருகன் கோயில்களிலும் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுவதுண்டு. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றான தணிகைமலை என போற்றப்படும் திருத்தணியில் ஆடி கிருத்திகை விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். வருடத்திற்கு 3 கிருத்திகை தினங்கள் முக்கியத்துவம் பெறுகின்றன. தை கிருத்திகை, கார்த்திகை கிருத்திகை மற்றும் ஆடி கிருத்திகை. இந்த 3 கிருத்திகைகளை முக்கோடி கிருத்திகை என்று அழைப்பர். இந்த 3 நாட்களில் விரதமிருந்து முருகனை வழிபட்டால் வருடம் முழுவதும் விரதமிருந்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். செவ்வாய் தோஷத்தால் திருமண தடை உள்ளவர்கள், குழந்தை பேருக்காக காத்திருப்பவர்கள், நோய் தீர, செல்வம் சேர, உயர் பதவி கிடைக்க, தொழில் வளர்ச்சி பெற, கர்ம வினைகள் நீங்க, வீடு வாகன யோகம் அமைய, கடன் தொல்லையிலிருந்து விடுபட, ஞானம் பெற ஆடி கிருத்திகையில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் வேண்டியது கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை.